பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 116. ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இந்த கை வந்து மடிக்கும்போது இந்த அளவுக்கு தான் சார் வருது, இதுக்கு மேலே வரமாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மேலே நின்றுக்கும், இப்படி கீழே போக மாட்டிக்கும். என்னன்னா நிறைய பேர் மடிச்சுட்டு இந்த அளவுல நின்றுக்குவாங்க, ஸ்பாஸ்டிசிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தம்பல்ஸில் வச்சு நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இங்கே சப்போர்ட் பண்ணிட்டு நல்லா இவ்வளோ தூரம் இழுத்தாச்சு, இழுத்துட்டு நல்லா ஃபுல்லாக எவ்வளோ முடியுமோ இந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக இப்படி நீட்டணும். இப்படி நீட்டிட்டு திருப்பி முல்லாக மடிச்சுட்டு திருப்பி நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீட்டணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 kg. இதுலேயே கொஞ்சம் நல்லா ஈஸியாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வேணும், எஃபோர்ட் வேணும், நல்லா எனக்கு என்னால் நிறைய தள்ள முடியும் அப்படின்னா 2 kgங்க. இது இதில் வச்சுட்டு ஃபுல்லாக அப்படி ஸ்ட்ரைட்டாக நீட்டிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். இது எவ்வளோ மடிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு வச்சுக்கணும். பண்ணும்போது ஷோல்டரு வேற எங்கேயும் அசசரி மூவ்மெண்ட் வராமல் பார்த்துக்கணும். பாடி மூவ் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு இந்த அளவுக்கு போயிட்டு இந்த அளவுக்கு மடிக்கணும். இந்த மாதிரி தள்ள ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த கையை நேராக வந்து ஃபுல்லாக ஃபுல் ரேஞ்சுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வெளியிலையும் ஃபுல்லாக வந்துடும். இப்படி வந்தால் தான் விரல் விரியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி நடக்கும்போது உட்கார டைம் இப்படி வந்து நின்றுக்கும். இது மெயின் ரீசன் வந்து ஸ்பாஸ்டிசிட்டி தான். இந்த பயிற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். Thank you.